பினாங்கு மாநிலத்தில் உள்ள சில சாலைகள் மிகவும் மோசமான தரத்தில் இருப்பதால் அவற்றை உடனடியாக சீரமைப்பு செய்ய வேண்டும் என பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் பினாங்கு மாநில அரசாங்கத்திற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தரக்குறைவான வேலையின் அடையாளங்களை காட்டுவதாக அச்சங்கத்தின் தலைவர் முகைதீன் அப்துல் காதர் கூறினார். சாலை கட்டுமானம் மற்றும் பராமரிப்பின் தர நிலைகளை மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும். சாலை பயனாளர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் ஏராளமான குழிகள் மற்றும் சீரற்ற சாலை மேற்பரப்புகளை கருத்தில் கொண்டு இந்த பழுதுபார்க்கும் நடவடிக்கைகளை மாநில அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்றார் அவர். அச்சங்கம் சமீபத்திய நடத்திய ஆய்வில் Jalan Tiong Teck, Jalan Paya Terubong, Jalan Jelutong, Jalan Perak, Jalan Bukit Gambir மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள முக்கிய சாலைகள் சேதமடைந்துள்ளன என்பது கண்டறியப்பட்டுள்ளது. பத்தாண்டு காலத்தில் பினாங்கு தீவின் சாலைகளில் மோட்டார் வாகனங்கள், குறிப்பாக தனியார் கார்கள் அதிக அளவில் அதிகரித்து வருவதால் சாலைகள் நன்கு பராமரிக்கப்படுவது மிகவும் முக்கியமானது. சாலைகள் நிர்மாணித்தல், பராமரித்தல் போன்ற பணிகளில் ஈடுபட்டுள்ள ஒப்பந்ததாரர்கள் பள்ளங்கள் மற்றும் சீரற்ற சாலை மேற்பரப்புகளை விளைவிக்கும் தரமற்ற சாலை பணிகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும். பள்ளங்கள் மற்றும் சீரற்ற மேற்பரப்புகள் மீண்டும் நிகழும் பணியானது தரமற்றது என்பதை காட்டுகிறது. அனைத்து சாலைகளிலும் வாராந்திர ஆய்வுகளை நடத்துவது அவர்களை நிலையான செயல்பாட்டு நடைமுறையாக மாற்றப்பட வேண்டும். பினாங்கு மாநில அரசு நமது அண்டை நாடான சிங்கப்பூரை முன்மாதிரியாக கொண்டு சாலைகளை பழுதில்லாத நிலையில் வைத்திருக்க வேண்டும். நமது சாலைகள் அச்சாலையை பயன்படுத்துவோருக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத வகையில் உடனடி தீர்வு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும் சீரற்ற சாலை மேற்பரப்புகள் மற்றும் பள்ளங்கள் ஒரு வாகனத்தின் இடைநீக்கம் மற்றும் அதிர்ச்சி உறிஞ்சிகளுக்கு சேதத்தை ஏற்படுத்துகின்றன. ஆகவே இதுபோன்ற அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க தகுந்த முன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என முகைதீன் அப்துல் காதர் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.